அன்பான முஸ்லிம் சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, இயேசு வந்து ராஜா, அவர் ராஜாதி ராஜா. பழைய ஏற்பாட்டில் சொல்லியிருக்காரு, I am a great king அப்படின்னு சொல்லியிருக்காரு. தான் ஒரு ராஜா என்றும் தான் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க வந்த ராஜா என்றும் இயேசு வெளிப்படுத்தியுள்ள வசனம். என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதல்ல. என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படாதபடிக்கு என் ஊழியக்காரர் போராடி இருப்பார்களே. இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்விடத்திற்குரியதல்ல என்றார். யோவான் 18:33-37 வசனங்களை பார்ப்போம். பிலாத்து அவரை நியாயம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது இயேசு இதை சொல்றாரு. எல்லா இடத்துலையும் மற்ற இடத்துல அவன் கேட்குறான், நீ ராஜாவோன்னு கேட்குறான். அப்படியானால் நீ ராஜாவோ? Yes, I am a king அப்படின்னாரு. நீர் சொல்கிறபடி தானார். இங்க பாருங்க, கான்வர்சேஷன் ரொம்ப கிளியரா இருக்கும். அப்பொழுது பிலாத்து மறுபடியும் அரண்மனைக்குள் பிரவேசித்து இயேசுவை அழைத்து, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நீராய் இப்படி சொல்கிறீரா, அல்லது மற்றவர்கள் என்னை குறித்து இப்படி உமக்கு சொன்னார்களா என்றார். பிலாத்து பிரதியுத்தரமாக, நான் யூதனா? உன் ஜனங்களும் பிரதான ஆசாரியரும் உன்னை என்னிடத்தில் ஒப்புக் கொடுத்தார்கள், நீ என்ன செய்தாய் என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதல்ல. என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதானால் நான் யூதரிடத்தில் கொடுக்கப்படாதபடிக்கு என் ஊழியக்காரர் போராடி இருப்பார்களே. இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்விடத்திற்குரியதல்ல என்றார். நீங்க நல்லா கவனமா பாருங்க. முகமது கையில ஆட்களை வச்சிருந்தாரு, சோல்ஜர்ஸை வச்சிருந்தாரு, பட்டயத்தை வச்சு எல்லாரையும் வெட்டி வெட்டி கொண்டுகிட்டு இருந்தாரு. இயேசு சொல்றாரு, ஏன் ராஜ்யம் இவ்விடத்துக்குள்ள இவ்வுலகத்துக்குரியது அல்ல. முகமதோட ராஜ்யம், அல்லாவுடைய ராஜ்யம், மொத்தம் குரானுடைய ராஜ்யம் இவ்வுலகத்துக்குள்ளதுதான். அந்த உலகத்தில் உள்ளவங்களை எல்லா உலகத்தில் உள்ளதெல்லாம் நம்மகிட்டே வந்துருங்கிறாங்க. உலகத்தின் அதிபதி பேய். இயேசு சொல்றாரு, என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியது அல்ல. 600 வருஷம் கழிச்சு அவன் எல்லாம் காமிச்சிருக்கான், பூமியில தான் உலகம். கடைசியில அவங்க சொல்ற பரலோகத்திலையும் ஒன்லி கன்னி பெண்ணேற நிரந்தர கன்னி பெண்ணேற கல்யாணம் பண்ணி வைப்பாரான். அல்லாஹ் வந்து எட்டர்னல் வெர்ஜின்ஸை கல்யாணம் பண்ணி வைப்பாரான். இதை நம்பிக்கிட்டு நீங்க அதை பின்பற்றிக்கிட்டு இருக்கீங்களே, சீக்கிரம் ஒளியே ஓடியாந்துருங்க. இங்க சொல்றாரு. அடுத்தது அவன் கேட்குறான் உடனே, அப்பொழுது பிலாத்து, பிலாத்துனா யாருன்னா அவன் அந்த ரோம அதிபதி, அவன் கவர்னர். அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நீர் சொல்கிறபடி நான் ராஜா தான். கிளீனா அடிச்சாரு, நீர் சொல்கிறபடி நான் ராஜா தான். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார். ராஜா தான் கிளியரா கன்ஃபார்ம் பண்றாரு. இயேசு சாதாரணமானவர் அல்ல. அவர் வானத்தையும் பூமியும் படைச்ச சர்வ வல்லவர் மட்டுமல்ல, is a great king, is a great king. அதனால அவர் சின்னத்தனமா நடந்துக்க மாட்டார். அவர்கிட்ட எசப்பா என்னை மன்னிச்சிருங்கண்ணா, எஸ் கிராண்டட். அவர் ஏழைகளை பாதுகாக்கிறாரு. அப்புறம் துரோகிகள் பாவிகள் எல்லாரையும் அவர் ராஜானால எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறாரு. நாங்க நல்ல தனமே இருக்குன்னா right, because he is king, he is also the creator God. அவர் வானத்தை பூமியை படைச்சவர், உங்களையும் படைச்சவர். அவர் ராஜா, சின்னத்தனமா இருக்க மாட்டார். துரோகிகளுக்கும் பாவிகளுக்கும் நன்மை செய்கிறார். எழுதி வச்சிருக்கிறார் வசனம். துரோகிகளுக்கும் பாவிகளுக்கும் நன்மை கொடுக்குறாரு. எல்லார் மேலேயும் மழையை பொழிய பண்றாரு. Is a great king, is a king. அவர் ராஜாதி ராஜா. அவர் ராஜாதி ராஜான்னா அவருக்கு மீறி ஒண்ணுமே நடக்காது. Please understand. இந்த பூமியில இருக்கும்போது நான் ராஜான்னு சொன்னாரு, அவன் சிலுவையில் அறையதுக்கு ஒப்பு கொடுத்தாரு. அவர் ஒன்றும் சொல்லலை, நீ பண்ணு. ஏன்னா அதுக்கு தான் இந்த உலகத்துக்கே வந்தார். சிலுவையில மரிக்கிறதுக்கு தான் உலகத்துக்கே வந்தாரு. உங்களுக்காக எனக்காக உயிரை கொடுக்கறதுக்கு, ரத்தம் சிந்தி உயிரை கொடுக்கறதுக்கு வந்தார். ரத்தம் தான் உயிர். அவர் பர்பஸே அதுதான், அதுக்கு தான் வந்தார். அதனால ஒன்றும் சொல்லலை, நான் ராஜான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டார். But you can kill me அப்படின்ட்டார். டிஃபெண்ட் பண்ண மாட்டேன், நான் நிரபராதின்னு அவர் சொல்ல மாட்டேன்ட்டார். நான் நிரபராதின்னு சொல்ல மாட்டேன்ட்டார். ஆமாம், அடுத்த வசனம் கேட்பான், சத்தியம்னா என்னன்னு கேட்பான், பதில் கொடுக்க மாட்டார். அடுத்த வசனம் கேட்பான் பார்த்தீங்கன்னா, அதற்கு பிலாத்து சத்தியமாவது என்ன என்றான். இதுக்கு அவர் பதில் கொடுக்கல. சத்தியமாவது என்ன? இவனுக்கு அங்க சத்தியத்தை விளக்கிட்டாருன்னா அவன் இவரை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்க மாட்டான். அவன் எவ்வளோ முயற்சி பண்ணான். வசனம் சொல்லுது, பிலாத்து மறுபடியும் மறுபடியும் வந்து இயேசுவை காப்பாற்ற முயற்சி பண்ணான். பட் ஃபைனலி யூதரை பிரியப்படுத்துறதுக்காக இயேசு மேலே ஒரு குற்றமும் இல்லாமல் அவரை ஒப்பு கொடுத்துட்டான். அவன் மனைவி வேற சொன்னான், இவர் இந்த நீதிமான ஒன்றும் செய்யாத, அவர் நிமித்தம் நான் பாடுபட்டேன், ராத்திரி முழுக்க பாடுபட்டேன் சொப்பனத்தில், அவர் ஒன்றும் செய்யாத அப்படின்னு கேட்க சொல்றா. கடைசியில் யூதரை பெரிய மனம் தான் ஒப்பு கொடுத்துட்டான். ஸோ இதெல்லாமே எழுதப்பட்டிருக்கு, பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. ஆமாம், சத்தியம்னா பிதா, அவர் தான் சத்தியம். அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கலாம். அவர் அங்கே சத்தியத்தை விளக்க வரல, அங்கே உயிரை கொடுக்கறதுக்காக வந்து நிற்கிறார். அதனால நான் ராஜா தான் சொல்லிட்டு சத்தியத்தை கொடுக்க சாட்சி கொடுக்க வந்தேன். சத்தியம்னா என்னன்னு கேட்கிறான். நீ அப்புறமா படிச்சுக்கோ அப்படின்ட்டாரு. ஒண்ணுமே சொல்லலை. இயேசுதான் ஞானம். மத்தேயு 11:19, இயேசுவுக்கு பெயர் ஞானம். அதனால அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், வானத்தை பூமியை படைச்சவர், ஞானமுள்ளவர், மனுஷனுக்கு ஞானத்தை கொடுக்கிறவர், பாதுகாப்பு கொடுக்கிறார். அவரை மீறி ஒரு அணு அசையாது. Please understand. சும்மா செல்மிஷன்ல அவர்கிட்ட பண்ண முடியாது. அவரை மீறி ஒரு அணு அசையாத சொல்றாரு. உங்களுடைய மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆகையால் பயப்படாதிருங்கள். அசால்ட்டா கொடுத்திருக்காரு. இயேசுவை விசுவாசிக்கிறவனுக்கு தெரியும், அவரை மீறி ஒரு தலையில ஒரு முடி கூட கீழே விழாது. அப்படிப்பட்ட தேவன் இயேசு சர்வ வல்லவர். அவருக்கு பேர் சர்வ வல்லமையுள்ள தேவன். வெளிப்படுத்தல் 1:8, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். இன்னைக்கு இயேசு உங்களை அன்பா அழைக்கிறாரு, அன்பா அழைக்கிறாரு. அவர் பக்கம் வாங்க. கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.